ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா வந்து அவங்க பார்த்தோம்னா நான் ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து கிளம்புவோம். இதை பார்த்ததுமே ரகுராம், ஜானகி, சீனு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜானகி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாயா சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் பெரியம்மா, இதுக்கு மேலே நான் அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை, எல்லா பிரச்சனையும் என்னால் தான் வந்துக்கிட்டே இருக்குது, அதனால நான் அங்கேருந்து கிளம்புறேன் அப்படிங்கும்போது அப்போ வந்து சீனு சொல்கிறாங்க, என்ன மாயா அப்படின்னு முடிவு எடுத்திருக்கிற, சரி நீ ஊருக்கு போகணும்னு முடிவு எடுத்தே இல்லை, அப்போ நானும் வந்துடுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சீனு பார்த்தோம்னா அவங்களும் ரூமுக்கு போய் அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வராங்க. இதை பார்த்ததுமே உடனே பத்மா வந்து தடுக்கிறாங்க. ஆமா எதுக்காக நீ ஊருக்கு போற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன அப்படி பேசிட்டு இருக்கிற, மாயாவை பிரிஞ்சு என்னாலெல்லாம் இருக்க முடியாது, அதனால நானும் மாயா கூடயே போறேன் அப்படிங்கும்போது உடனே வந்து மாயா வந்து தடுக்கிறாங்க. எங்க பாரு சீனு, நான் மட்டும்தான் ஊருக்கு போறேனே தவிர நீ ஒன்றும் வர வேண்டாம் அப்படிங்கவும், அது மட்டும் இல்லாமல் நம்ம சட்டப்படி நம்ம ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டோம், ஏன்னா நம்ம ரெண்டு பேருக்குமே டைவர்ஸ் ஆகி போச்சுது அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே சீனு வந்து மாயா கிட்ட சொல்றாங்க, அங்க பாரு மாயா, இதெல்லாம் அம்மா பண்ணின சூழ்ச்சி வேலையாக்கும், அதனால நீ இதை பத்திலாம் நீ பேசிட்டு இருக்காத, நம்ம ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அப்படி இருக்கும்போது யாராலையும் நம்மளால பிரிக்க முடியாது, டைவர்ஸ் பண்ணிட்டு தான் வந்து அம்மா சொல்லி இந்த ஒரு பேப்பரை கொடுத்துட்டாக்கி நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோமா என்ன, அது கண்டிப்பா நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லவும் அப்ப மாயா சொல்றாங்க, அங்க பாரு சீனு, என்னதான் வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும்னு சொல்லி நம்ம ஆசை பட்டாலும் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாதனால தான் நம்ம ரெண்டு பேராலையும் சேரவே முடியல போலுக்கு. அதுபடி பார்த்தோம்னா உங்கள் அம்மாவுக்கு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதில்ல அவங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே விருப்பமே கிடையாது, அதனால தான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு சொல்லி ஒவ்வொரு தடவை வரும்போது ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம ரெண்டு பேருமே சேர முடியாமல் போயிடுது. இதுக்கெல்லாம் காரணம் அவங்க ஆசீர்வாதம் நம்மளுக்கு இல்லாதனால தான். அதனால தான் நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், இதுக்கு முன்னாடி நம்ம சேர்ந்து வாழறதுல எந்த வித அர்த்தமும் கிடையாது, உங்கள் அம்மா ஆசைப்பட்டபடியே நீ வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ, நான் வந்து அதுதான் இப்போ டைவர்ஸ் கூட பண்ண வேண்டாம, ஏற்கனவே நம்ம பண்ணினதாக தான் வந்து எல்லாமே முடிஞ்சு போய் தானே இருக்குது, அதனால நான் நம்மளும் உன் வாழ்க்கையில தலையிட மாட்டேன், நான் இந்த வீட்டை விட்டு நான் போறேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வீட்டில் உள்ள அவ்வளோ அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆனால் வந்து பத்மா வந்து மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க, எப்படியோ இவ போறேன்னு சொல்லி முடிவெடுத்துட்டாலே அதுவே எனக்கு போறோம், சாரு இல்லைன்னா என்ன, நான் வேற ஒரு பொண்ணா பார்த்து என் பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பத்மா வந்து வழக்கம் போல அவங்க மனசுக்குள்ள நினைக்கவும், அடுத்ததா பார்த்தோம்னா மணி வந்து தடுக்கிறாங்க. என்னம்மா அப்படி பேசிட்டு இருக்கிற, அவ ஒருத்தி தான் இந்த வீட்டுல இருக்கிறாளா என்ன, நாங்க இத்தனை பேர் இருந்துட்டு இருக்கிறோம், நாங்க எல்லாருமே உனக்காக தானே இருக்கிறோம், அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக அவளை பத்தி மட்டும் நீ நினைச்சிட்டு இருக்கிற, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அவ தான் வந்து ஏதோ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டானா அதுக்காக நீ எங்களையெல்லாம் பார்க்க மாட்டியா, சீனு உன் மேல உயிரே வச்சிருக்கிறான், அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக அந்த முடிவு எடுக்கிற அப்படின்னு சொல்லவும், என்ன தங்கச்சி அவ இப்படி சொல்லிட்டு இருக்கிறா, நீயும் பார்த்துட்டு இருக்கிற அப்படிங்கவும் இப்போ ஜானகி வந்து மாயாவை போட்டு திட்டுறாங்க. இங்க பாரு மாயா, சீனு உன் மேல உயிரே வச்சிருக்கிறான்னு உனக்கு நல்லாவே தெரியும், அப்படி இருக்கும்போது பத்மா ஒருத்தியை மட்டும்தான் நீ நினைச்சு இந்த மாதிரி நீ முடிவு எடுக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க மணி வந்து அவங்க ரகுராமிட்ட சொல்றாங்க, என்ன மச்சான் நீங்க சொல்லுங்க, நீங்க சொன்னா கண்டிப்பா வந்து மாயா உங்க பேச்ச தட்ட மாட்டா, அதனால நீங்க சொன்னா மட்டும்தான் அவ கேட்பா அப்படின்னு சொல்லவும் உடனே ரகுராம் வந்து மாயா பக்கத்துல வராங்க. ஏன் மாயா நீ இப்படிலாம் தப்பான முடிவு எடுத்திருக்கிற, ஆரம்பத்திலேயே நானும் உன்னை பற்றி ஒரு தப்பான முடிவு தான் எடுத்தேன். ஆனால் அது எவ்வளோ பெரிய வந்து தப்புன்னு சொல்லிக்கிட்டு இப்போ நான் உணர்ந்துட்டேன். அதே தப்பை நான் வந்து திரும்பவும் பண்ண தயாராக இல்லை. நீயும் சீனும் சேர்ந்து வாழணும், நீங்கள் ரெண்டும் தான் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து மாயா பார்க்குறாங்க. என்ன பெரியப்பா, அதாவது என்னை வந்து உங்கள் பொண்ணுன்னு சொல்லக்கூட நீங்கள் வந்து ஒரு கட்டத்தில் அவமானப்பட்டீங்களே அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு மாயா, நான் என்ன பண்ணினாலும் சரிதான், அது வந்து இந்த குடும்பத்துக்காகவும் உங்களுக்காகவும் தான் நான் பண்ணியிருப்பேன். அதே மாதிரிக்கு தான் சீனு வந்து உன் கழுத்தில் தாலி கட்டுறது சரிதான். ஆனால் வந்து தனாவோட வாழ்க்கையில நீ தப்பான முடிவெடுத்தனால தான் எனக்கு உன் மேலே கோபமே வந்தது தவிர மற்றபடி நீயும் சீனுவும் சேர்ந்து வாடுறதுல எனக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது. உண்மையை சொல்ல போனால் நான் வந்து நீ வந்து இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு எவ்வளோ பிரச்சனைகளை நீ வந்து சரி பண்ணி கொடுத்துருக்குற, அது எனக்கு தெரியாமல் இல்லை, எனக்கு எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் ஜானகி கூட என்கிட்ட வந்து நிறைய விஷயங்களை மறைச்சிருக்கிறா. ஆனால் அவள் மறைக்கிறான்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கிறது எனக்கு தெரியும். அந்த விஷயத்தினால நான் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவள் இந்த மாதிரிக்கெலாம் வந்து என்கிட்ட மறைச்சா. ஆனால் அந்த எல்லா பிரச்சனையும் நீ முடிச்சு கொடுத்துருக்குற. அப்படி இருக்கும்போது நான் உன்னை பற்றி நான் தப்பாக நினைப்பேனா என்ன? என்னுடைய கோபம் எல்லாமே வந்து என் பொண்ணு கழுத்தில் அந்த கதிர் தாலி கட்டினது எனக்கு பிடிக்கல, அதனால தான் எனக்கு உன் மேலே கோபம் வந்ததே தவிர மற்றபடி எனக்கு வந்து என்னைக்கு நான் வந்து உன்னை என் பொண்ணாக நான் தத்தெடுத்தனோ அப்போமே வந்து நீ என்னுடைய பொண்ணு தாம்மா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மாயா அப்படியே வந்து கண்ணீர் சிந்த ரகுராம பார்க்கவும் இப்போ ஜானகியும் வந்து அவங்க அப்படியே வந்து கண்கலங்கி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. எனக்கு உன்னை பற்றி தெரியாதா என்ன, இந்த வீட்டில் எவ்வளோ பிரச்சனை நடக்கும்போது ஆனால் நான் என்னைக்காவது உன்னை நான் வீட்டை விட்டு போக சொல்லியிருக்கேனா என்ன? அந்த கதிரை நான் வீட்டை விட்டு போக சொன்னேன், ஆனால் எந்த சூழ்நிலையும் நான் உன்னை வீட்டை விட்டு போக சொல்லவே இல்லையே, அப்போ கூட நீ என்னை பற்றி புரிஞ்சுக்கிடலையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து மாயா அப்படியே பெரியப்பான்னு சொல்லிக்கிட்டு பக்கத்தில் வரவும் உடனே வந்து ரகுராம் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு மாயா, நீ இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, நீ அப்படி போனேன்னா நான் கண்டிப்பாக வந்து என் உயிர் என் உடம்புல இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இது கெட்டதுமே ஐயோ பெரியப்பா நீங்கள் அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படிங்கும்போது, ஆமாம்மா எனக்கு அப்புறமா இந்த குடும்பத்தில் வந்து நீதாம்மா எல்லாமே அப்படின்னு சொல்லவும், பெரியப்பா நீங்கள் இந்த அளவுக்கு வந்து என்னை பற்றி உயர்வாக வந்து உங்கள் மனசில் வச்சுருப்பீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, நான் கூட உங்களை பற்றி தப்பாக புரிஞ்சிட்டேன் அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க ரகுராம் சொல்கிறாங்க, உங்கள் பெரியம்மாவே இத்தனை வருஷமாக என் கூட வாழ்ந்துட்டு அவளே வந்து என்னை புரிஞ்சிக்காமல் விட்டுட்டா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஜானகி ஓடோடி வந்து அவங்க ரகுராம் காலில் வந்து விழுறாங்க. என்னங்க இப்படிலாம் நீங்கள் சொல்லாதீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து ரகுராம் சொல்லிட்டாங்க, அங்கே பாரு ஜானகி, மாயாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவள் அந்த குடும்பத்துக்காக எவ்வளோனா வந்து வேலை செஞ்சுருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும், உன்னை எத்தனை தடவை அவள் காப்பாற்றிருக்கிறா, அது மட்டுமா இன்னைக்கு என்னையவே அவள் தான் காப்பாற்றிருக்கிறா, அப்படி இருக்கும்போது இந்த குடும்பத்துக்கு எல்லாமே அவள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கேட்டதுமே உடனே வந்து அப்படியே வந்து ஜானகி, ரமணி பாட்டி, சீனு எல்லாருமே வந்து கண்கலங்கி போயிருந்தாங்க. சிவாமணின்னு வழக்கம் போல் பார்வதியும் பத்மாவும் எரிச்சலோட தான் நின்றுட்டு இருக்கிறாங்க.
ஏற்கனவே இந்த மாயாவை பிடிக்க முடியாது, இதில் அண்ணன் வேற அவளை தலைமலை தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோடு இருக்கவும் இதை பார்த்ததுமே தானா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து மாயா சொல்றாங்க, பெரியப்பா எப்படி வந்து என்னை பற்றி நீங்கள் இப்படி நினைக்கிறீங்களோ அதே மாதிரிக்கு கதிரை பற்றியும் நீங்கள் ஒரு நாள் புரிஞ்சுப்பீங்க பெரியப்பா அப்படிங்கும்போது, எங்க பாரு மாயா, இந்த நேரத்தில் நீ அவனை பற்றி மட்டும் நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து தனாவை வந்து மாயா பார்க்குறாங்க. அப்போ மாயாட்ட வந்து தனா வந்து கண்ணா சேர்க்கிறாங்க, நீ அதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லவும் உடனே மாயாவும் அதை புரிஞ்சுக்கிட்டுதாங்க. இங்கே பாரு சீனு இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே சீனு பக்கத்தில் வராங்க. அப்போ மாயாவும் சீனியும் வந்து சேர்த்து வைக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அங்கே பாரு ஜானகி நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பார்த்தோம்னா எல்லாருமே வந்து கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமா வந்து ரகுராம் வந்து அவங்க சொல்கிறாங்க, என் பொண்ணுக்கு நான் இப்போ பரிவட்டம் கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே என்ன ஆச்சு ரகுராம் ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என் பொண்ணை வந்து நான் அந்த கோயிலை வச்சு தானே நான் தத்து எடுத்தேன், ஆனால் அதுக்கப்புறமே என்னெல்லாமோ பிரச்சனை வந்துருச்சுது, திரும்பவும் என் பொண்ணை வந்து அவளுக்கு நான் ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும், அதுக்காக தான் அவளுக்கு வந்து நான் பரிவட்டம் கட்டணும், அதுக்குள்ள ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கோயிலில் உள்ளவங்களும் அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் பண்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவை பக்கத்துல கூப்பிடவும் மாயா போறாங்க. அப்போ வந்து ரகுராம் வந்து அவங்க தலையில வந்து பரிவட்டம் கட்டிட்டு அதுக்கப்புறமா அவங்க கழுத்துல மாலையெல்லாம் போட்டுட்டு இன்னுமேல இருந்து நீ என் பொண்ணுதாம்மா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மாயா அப்படியே கண் கலங்கி போயிருந்தாங்க. இதை பார்த்துட்டு பத்மா வந்து எரிச்சலோட இருக்கிறாங்க. அவளே வந்து சீனை விட்டு பிரியருன்னு சொல்லி முடிவெடுத்துட்டு போனா, பேசாம இருந்திருந்தா அவளே போயிருப்பா, ஆனா இவளாலதான இன்னைக்கு அண்ணன் என்னை போட்டு அடிச்சாரு அப்படின்னு சொல்லவும் பார்வதி சொல்றாங்க, இவளால தானே என்னை வந்து வீட்டை விட்டு ஏன் புருஷன் போக சொன்னாரு, இவளை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது சாரு போனா என்ன மகாலிங்கம் இல்லைன்னா என்ன, ஆனா அதுக்காக வந்து இந்த மாயாவை எக்காரணத்துக்கு கொண்டு நான் மருமகளா நான் ஏத்துக்கவே மாட்டேன், எக்காரணத்துக்கு கொண்டுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இவளை நான் சும்மா விட மாட்டேன், இவ என் பையன் கூட எப்படி சேர்ந்து வாழ்ந்துருவான்னு நானும் தான் பார்க்க அப்படின்னு பத்மா வந்து சொல்லிட்டு இருக்கவும் இப்ப பார்வதி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன நீ நீங்க பண்ண போறீங்க அப்படிங்கும்போது இன்னும் தானே என்னுடைய ஆட்டமே ஆரம்பிக்குது அப்படிங்கிறாங்க. இவ்வளவு நாள் வந்து இவகிட்ட நான் எதிராக நான் மோதிக்கிட்டு இருந்தேன், இன்னும் இவகிட்ட நல்ல போல வேஷம் போட்டு இவளை நான் என்ன பண்றேன் பாரு, இவளை கண்டிப்பா வந்து என் மருமகள்லாம் என் ஆயுசு ஃபுல்லாக நான் ஏற்றுக்கவும் மாட்டேன், அதே மாதிரிக்கு சீனு கூட இவளை மனைவியை நான் சேர விடவும் மாட்டேன், இவகிட்ட போட்டி போட்டு எதுவுமே ஆகாது, இவகிட்ட சந்தோஷமா இருக்கிற மாதிரிக்கு நல்ல போல நடிச்சுதான் இவளை இந்த வீட்டை விட்டு நான் துரத்தி விட போறேன், என்னைக்கா இருந்தாலும் சரிதான், சாரு இல்லைன்னா என்ன, என் பையனுக்கு நான் வேற ஒரு பொண்ணா பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வச்சே திருவனே தவிர மற்றபடி இவளை எக்காரணத்துக்கு கொண்டு என் மருமகளை நான் ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மாயாவை பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு பத்மாவும் பார்வதியும் புவனேஸ்வரி கூட கை கோப்பாங்களா? அடுத்ததான் அந்த கதையில என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.